Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்ன போட்டுருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம செக்யூரிட்டி செஞ்ச ஒரே ஒரு சம்பவம் தாங்க மல்லி சீரியலே தலைக்கீழ திருப்பி போட்டுச்சு. நானே இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கலைங்க. ஆமாங்க, பஞ்சு தீயை பக்கத்தில் வச்சா என்னாகும், பத்திக்க தான் செய்யும். அந்த மாதிரி தாங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு. இது என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி ஃபுல்லாக தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, போகலான்ட்டு அங்கே எங்கடா கை காட்டுன்னு கேட்குறீங்களா? இங்கே குதிச்சா கீழே தான் போனோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம மல்லி ஃபைலை கொண்டு வந்து விஜய் கிட்ட கொடுத்துட்டு அவங்க ரூமில் பேசிகிட்டு இருக்க அந்த கேப்பில் டைம் ஆயிடுச்சு, ஷிஃப்ட் முடிஞ்சுன்ற மாதிரி நம்ம வாட்ச்மேன் நேராக வந்து அவங்க ரூமை சாத்திட்டு சாவியை இடுப்பில் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாருங்க. அது என்னடா வாட்ச்மேனுக்கு இடுப்பான்றீங்களா? ஆமாங்க, அது ஒரு பெல்ட் பாக்கெட்டுங்க, அந்த பாக்கெட்டில் சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் மல்லி விஜய் கதவை டொக்கு டொக்குன்னு தட்டுறாங்க, திறக்கலுங்க. நம்ம வாட்ச்மேன் தலை மொபைலே சுவிச் ஆஃப் பண்ணிட்டாரு. ஏன்னு பார்த்தா சார்ஜ் இல்லாமல் அதனால சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கட்ட இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. நம்ம மல்லி என்ன விஜய் என்ன பண்ணுறது தெரியாம நைட்டு ஃபுல்லோ ஒரே ரூமில் ஒன்றா இருக்காங்க. இந்த டைமில் இன்னொரு பக்கம் ஆப்போசிட் இல்லை, நம்மளோட ஆப்போசிட் கேங் இருக்கு பார்த்தீங்களா, ரஞ்சிதா ராஜேஸ்வரி, அவங்களுக்கு அப்படியே வயிறு குஃபு குஃபுன்னு ஏறுதுங்க. ஆமாங்க, நம்மளோட ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இந்த சென்னையில் எந்த மூலையில் எந்த முடக்கில் எந்த ஹோட்டலில் அவங்க இருந்தாலும் அவங்கள தக்காளி இன்னைக்கு அடித்து தூக்குறேன், தூக்குனதுக்கு அப்புறம் அவங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு பாரு, இனிமேல் விஜய் கூட சேர்ந்து வாழணும், புருஷன் வேணுன்ற ஒரு எண்ணமே அவளுக்கு இருக்கக்கூடாது, கள்ள தொடர்புன்னு சொல்லிட்டு தூக்கி போடுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை பற்றி ராஜேஸ்வரி ஓவராக பில்டப் பண்ணி இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விஜயும் மல்லியும் ஆஃபீஸ் ரூமில் பேனு முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஒரு என்னதான் கம்பெனிக்கு ஓனராக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சில டைம் அடி சறுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம விஜய் தாங்க. அப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் பெரிய சர்க்கிளுங்க, நல்ல சர்க்கிள். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சோஃபாவில் உட்காந்து அப்படியே தூங்கிடுறாங்க. மல்லி மேலே விஜய் சாஞ்சிக்கின்னு, விஜய் மேலே மல்லி சாஞ்சிக்கின்னு அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. காலைல தலைவன் நம்ம வாட்ச்மேன் வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா சம்பவம் சரித்திரம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எழுப்பிவிட அப்படியே பேசிட்டு, எதுக்காக இப்படி செஞ்சுட்டு போனீங்கன்னு கேட்க, நான் ஷிஃப்ட் முடிஞ்சிச்சு மேடம், யாரும் இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, எனக்கு என்னவோ நீ தெரியாமல் பண்ண மாதிரி தெரியல, யாரோ சொன்ன சதி வேலையால் நீ செஞ்சு தெரிஞ்சே இது செஞ்ச மாதிரி எனக்கு தெரியுதுன்னு சொல்ல, அந்த டைம் விஜய் லைட்டாக சிரிக்கிறாருங்க. மல்லி ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அந்த ரொமான்ஸ் கூட நல்லா தான் இருக்கு பார்க்க. இந்த அதுக்கப்புறம் பெரியம்மாவுக்கு நம்ம வாட்ச்மேன் கால் பண்ணி சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன் மேம், மேடம் சம்மந்தம் வச்சு சம்பவம் சரித்திரம் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஓ நல்ல விஷயம், சூப்பர் சூப்பர் குட்டு குட்டு, உனக்கு டிப்ஸ் அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்ல, ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் ஃபோன் வச்சுறாருங்க. நம்ம மல்லியும் விஜயும் ஒத்தர ஒத்தராடி பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி கேட்குறாங்க, எங்கே போயிருந்தீங்க நைட்லாம், ஏன் வரலன்னு கேட்க, நம்ம விஜய் உண்மையை சொல்கிறாங்க, இப்படி தான் ஆஃபீஸில் விட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை விஜய் எனக்கு ஏதோ இது தானாக நடந்த மாதிரி தெரியல, யாரோ ஏதோ சதி வேலை பண்ணி செஞ்ச மாதிரி தெரியுது, அது எப்படி வாட்ச்மேன் இருக்குது கூட தெரியாமல் லாக் பண்ணிட்டு போவோம், கார் வெளியே இருக்குது தெரியாதா, எப்படி தெரியாமல் போயிடும், எல்லா ரூம் லைட்டும் ஆஃப் பண்ணுறேன்னு க்ளோஸ் பண்ண, அப்படி இப்படி நம்ம லாஜிக்காக பேச, அக்கா நான் டயர்டாக வந்திருக்கேங்க, நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாப்பிட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிளம்பி போயிடுறாருங்க. ராஜேஸ்வரிக்கு அப்படியே பத்திக்கு நேர்ந்து மல்லி ஒரு பக்கம் போகிறத பார்த்தா பெரியம்மாவுக்கு அப்படியே ஜிலுக்கு ஜிலுக்கு ஜிங்கா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது, செய்ய போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பண்ணுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க, பிடிக்காதவங்களும் சொல்லிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? என்னன்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டி என்ன பிக் பாட்டி மேட்ரு நல்லபடியாக முடிஞ்சிச்சு போல அப்படின்னு சொல்லி கேட்க, இதை சைட்லேருந்து கே ஒட்டு கேட்ட நம்ம மல்லி, ஏண்டி இதெல்லாம் ஊன் பிளான் தானடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பாவை பார்த்து கேட்க, உடனே நம்ம பெரியம்மா என்ன புள்ள அந்த புள்ளைய போய் திட்டுற, பெரியம்மா வயசுக்கு தான் அந்த வேலையை செய்கிறா, வயசுக்கு மீறி பண்ணுறா, நீங்களும் வயசுக்கு மீறி பண்ணுறீங்க, சரியில்லை, இதெல்லாம் தப்பு பார்த்துக்கங்கன்னு சொல்ல, அப்படி என்ன பண்ணிட்ட போடி அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா வெக்கப்பட்டுட்டே சொல்லிட்டு கேட்குறாங்க. நைட்டெல்லாம் என்ன அப்படின்னு கேட்க, அடைச்சா போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சிரிச்சுக்கிட்டே ஓடிடுறாங்க. இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேற என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போக போகுது பார்க்க போகுது பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது என்னங்க, குவா குவா தான். அடுத்த குட்டி வெண்பா ரெடி பண்ணிடுவோம். அச்சி ரெடி பண்ணிடுவாங்க. யாருன்னு பார்த்தீங்களா, நம்ம டைரக்டர். ஓகேங்களா? ஏன்னா இப்போ கண்டென்ட் அப்படி தான் போயிட்டுருக்கு, சீன் நல்லா தாங்க போயிட்டுருக்கு. டைரக்டருக்கு திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, மட்டி மல்லி அடி வாங்கி வாங்கின வீங்கி மூஞ்செல்லாம் வீங்கி ரத்தமாக வந்ததுனால மல்லி மேலே க்ரஷ் ஆகிட்டாரேன்னு தெரியல. நம்ம டைரக்டர் மல்லிக்காக இப்போ ஸ்கிரிப்டை லைட்டாக மாற்றிருக்காரு. இதுக்கப்புறம் தாங்க ராஜேஸ்வரியின் ருத்ர தாண்டவம் எப்படின்னு தெரிய போகுது. இன்னொரு பக்கம் ரஞ்சிதாவோட மொக்க டான்ஸ் எப்படின்னு தெரிய போகுது. இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இனி என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய என்ன வருது, எங்கள் ஊரில் ஏதோ நீ பண்டங்க ஏதோ சொன்னாங்க, ஐயோ என்ன பண்டங்கன்னே மறந்து போச்சா, ஏதோ நொண்டி மரம் பண்டங்கன்னு சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரிலங்க. அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லான்னு நினச்சேன், நான் என்ன பண்டங்கன்னே தெரியல, இப்படி வாழ்த்து சொல்கிறது பார்த்தீங்களா. பொட்டல் காடு போவது யாரு, இது உங்கள் அருள். டாடா சியூ, பாபாய்.